இல்ல, நம்ம அந்த விஷயத்துல அப்படியே கடந்து போயிட முடியுமா? அப்ப சொன்னா திரும்ப வந்து ஒரு ஆதங்கத்தோட சொல்றாரு, ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியலன்னு சொல்றாரு. காமராஜர் காலகட்டத்துல டக்குன்னு வந்து ஒரு முக்கியமான இல்ல, முக்கியமான அமைச்சரா இருந்தார்.
இல்ல, முதலமைச்சர் ஆகல, அப்பவும் கூட கக்கன் வந்து
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான அமைச்சராக கூட வந்து தலித் வர முடியலன்னு சொல்றீங்களா?
அத தலித் முக்கியமான அமைச்சராக வரல என்றது ஆட்சி செய்கின்ற அரசியல் கட்சிகளை தான் நீங்க கேட்க வேணும். ஆனால் ஒரு முதலமைச்சராக வரவில்லை என்பது ஒரு சோசியலாஜிக்கல் பாயிண்ட். சமுதாய ரீதியாக ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களில் இன்னும் சூழல் வரவில்லை என்று சொல்லும் அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நம்ம பல மாநிலங்களும் தமிழ்நாடு ஒப்பிட முடியாது. நம்ம திராவிட மண்ணுன்னு சொல்றோம், சமூக நீதி பேசுறோம்.
இல்ல, அது அது எல்லாம் ரைட்டுங்க.
அப்ப அந்த மாநிலத்தை இதை ஒப்பிட முடியாதுல்ல.
அது என்னவா இருந்தாலும் இங்கேயும் அந்த சூழல் இன்னும் அந்த சமுதாய சூழல் வரவில்லை என்று அவர் சொல்லும் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அந்த நீங்க இந்த சுதந்திர தினத்துக்கு வந்து ஊர்வலம் போறத பல்வேறு இடங்கள்ல தமிழக அரசு தடை செய்யறாங்க. நம்ம நேற்று காங்கிரஸ்
இல்லையே, சுப்ரீம் ஹைகோர்ட்ல ஆர்டர் கொடுத்தாங்களே, இப்போ நடத்தலாம்னு ஆர்டர் கொடுத்தாங்களே, யார் வேண்டுமானாலும் நடத்தலாம், அந்த தேசிய கொடியை மதித்து நடத்த வேண்டும் என்று இப்பொழுதுதான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஹைகோர்ட்ல ஆர்டர் வந்திருக்கு. அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியை நடத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம், எங்க பர்மிஷன் கேட்டிருக்கோம், அது நாங்களும் நடத்துவோம்னு நான் நம்புறேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல காங்கிரஸோட முக்கிய பிரமுகர்
இதுல முக்கிய பிரமுகர்லாம் கிடையாது, ஒன்று தெளிவா தெரிஞ்சுங்க. திரு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கும் அரசியல் பின்னணியால் அந்த கொலை நடந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். அது அவர்களுக்குள்ளே இல்லை முன்விரோதமா இல்லை வர்த்தக ரீதியாக வந்த ஒரு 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 கருத்து வேறுபாடால் அந்த கொலை நடந்திருக்கலாமே தவிர அரசியல் காரணத்துக்காக, அவர் ஒரு அரசியல் கட்சியோட பிரதிநிதி என்று முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர் அந்த அரசியல் கட்சியிலே ஒரு அரசியல் சித்தாந்தத்தை முன்வைப்பதால் அந்த கொலை நடந்ததாக நான் என்றைக்கும் சொன்னது கிடையாது, அதுவும் உண்மையும் கிடையாது. முன்விரோதமா இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு வர்த்தக ரீதியான ஏதாவது அவர்களுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுங்க, அரசியல்வாதிகள் யாரும் ரவுடியா மாறல. காலங்காலமாக அரசியல் கட்சியில இருப்பவர்கள் யாரும் ரவுடியாக மாறவில்லை. ஆனால் சமீப காலமாக ரவுடிகள் பல பேர் போய் பல கட்சியில தஞ்சமடைந்து விட்டார். அந்த அடிப்படையில தான் நீங்க பல கட்சியில இருக்கவங்களை கைது செய்யப்படுகிறார்களே. வாடிக்கையாக காலங்காலமாக அரசியல் செய்பவர்கள், கட்சியிலே பதவிக்கு வருபவர்கள், மேடையில ஏறி பேசுபவர்கள் யாருமே ரவுடியானால் ஆனது. ஆனால் இப்பொழுது நீங்க பார்த்தீர்கள் என்றால் பல கட்சிகளிலே அவர்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக கொஞ்சம் ரவுடி எலிமெண்ட்ஸ் போய் சேர்றாங்கிறது யதார்த்த உண்மை. குறிப்பாக பாஜகவில் முதலமைச்சர் அவர்களே ஒரு பட்டியலிட்டார், இருநூத்தி அறுபது பேர் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க இருநூத்தி அறுபது பேர் போய் பாஜக சேர்ந்திருக்காங்க. அவங்க சேர்றதெல்லாம் பொலிட்டிக்கல் ப்ரொடெக்ஷனுக்காக போய் சேர்றது. அதனால அதனால இந்த இது வந்து ஒரு ஒரு பார்ட்டிக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்கலாம் பாஜக. அதே மாதிரி எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கவங்க சேர்ந்திருக்காங்க. அதனால இதை வந்து அந்த அரசியல் கட்சிக்கு அவர்களுடைய நடத்தையை வந்து அரசியல் கட்சி மீது அந்த சாயத்தை பூசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
உங்க கட்சி நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்குல இன்னும் வந்து ஒரு ஒரு அடுத்த ஸ்டெப்பு கூட அவங்களால வைக்க முடியல. நம்ம வந்து சிபிஐ என்கொயரி வேணுங்கிறது நம்ம வந்து காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துவோமா? எப்படி அது
அந்த அது கொலையா தற்கொலையா என்று ஃபர்ஸ்ட் வந்து முடிவு பண்ணணும்.
அதுவே முடிவு
முடிவு பண்ண அப்புறம் காவல்துறை நிச்சயமாக விரைவில் வந்து அதை அதுல வந்து அவர்களை கொலையாக இருந்தால் யாருக்கு யார் காரணம் என்று சொல்ல கண்டுபிடிக்கணும். தற்கொலையாக இருந்தால் யாராவது தூண்டாங்களா, யாருடைய கொடுத்த மன அழுத்தத்தால் நடந்தான்று கண்டுபிடிக்கணும். இது இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்காத வருத்தம் அளிக்கிறது. நான் கண்டிப்பாக கட்சி தலைமையிடம், மாநில கட்சி தலைமையிடம் இதை எடுத்து சொல்ல சொல்ல போகிறேன். இதற்காக அடுத்த நடவடிக்கையாக மாநில தலைமை ஒரு ஒரு அறிக்கையை வெளியிடும் என்று நம்புகிறேன்.
நேற்று நடிகர் விஜய் கூட நான் பேசியிருந்தீங்க, மாநாடு மட்டும் இருக்காது, மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களை என்ன அவர் என்ன அவர் என்ன அரசியல் என்ன நிலைப்பாடு சொல்லுவாங்க சொல்லிருக்கீங்க?
மத்திய அரசுங்கள எனக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ஏத்துக்கிறேன். ஆனா அவரோட நிலைப்பாடு என்ன? சப்போஸ் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பத்தி அவரோட நிலைப்பாடு என்ன? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்னால செபி தலைவர் ராஜினாமா செய்யணுமா வேண்டாமா? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை அவர் ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா? அதானி குழுமத்தை பத்தி அவரோட கருத்து என்ன? ஜிஎஸ்டி பற்றி அவரோட கருத்து என்ன? காவேரியை பற்றி அவரோட கருத்து என்ன? நீட்டை பத்தி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. நீட்டை தவிர வேற என்ன கருத்து? அக்னிவீர் திட்டத்தை பத்தி அவரோட கருத்து என்ன? இதனால ஒரு ஒரு விஷயத்தை பத்தி அவர் கருத்து சொல்லுங்க. என்கவுண்டரை பற்றி அவருடைய கருத்து என்ன? அப்புறம் வந்து ஆணவ கொலையை பற்றி அவருடைய கருத்து என்ன? கருத்தை சொல்லாமல் ஒரு அரசியலுக்கு வருகிறார் என்றால் அவரை பற்றி நான் எப்படி நான் எடை போட முடியும்? கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா, what they stand for? ஒரு ஒரு நிலையில என்ன நீங்க கேட்கறீங்கல்ல, இப்போ வந்து நான் வந்து வரேன், வந்த உடனே ஒரு ஒரு விஷயத்திலையும் கேட்கறீங்க, என்னுடைய நிலைப்பாடை கேட்கறீங்க, ஒருத்தர் மீது போட்டிருக்க கூண்டாசை பத்தி கேட்கறீங்க, அது சரியா தவறான்னு கேட்கறீங்க, அதுக்கு நான் கருத்து சொல்றேன். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பத்தி நான் பேட்டி கொடுத்துருக்கேன். நான் வந்து அக்னிவீரை பத்தி நாங்க எங்களுடைய கருத்தை சொல்றோம். அதனால கருத்தை சொல்ல வேண்டும். அவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிப்பது ஆரம்பிக்காம ஆரம்பிப்பது அவருடைய உரிமை. ஆனால் அவருடைய ஒரு ஒரு விஷய பொது விஷயங்களை பற்றியும் தன்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும். அது அவருடைய கட்சியோட நிலைப்பாடை விளக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியா நம்ம வந்து அதை வந்து அது நிலைத்து நிற்குமான்லாம் கருத்து சொல்ல முடியும்.
ஹிண்டன்பர்க் சார், இது ஹிண்டன்பர்க்
இப்போ வந்து அரசியல் கட்சி எல்லா தலைவர்களுக்கும் வந்து வாழ்த்து சொல்றாரு, பிறந்த நாள் சொல்றாரு, எல்லா கட்சிக்கும் வாழ்த்து சொல்றாரு. விஜய் வந்து விஷசாராய சாவுக்கு வந்து அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சார் தமிழக அரசுக்கு.
That is not politics, that is just basic courtesy. ரைட்டுங்க. அப்புறம் ஹிண்டன்பர்க் பத்தி சொல்லலாமே. இன்னைக்கு ஹிண்டன்பர்க் நேற்று நடந்திருக்கு. ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து அது அவருடைய கருத்து என்ன? செபி தலைவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டுமா, இல்ல இதை வந்து மற்ற கட்சிகள் பாஜக சொல்லும் கருத்தோடு ஒத்து போகிறாரா? பாஜக வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து காங்கிரஸ் கட்சியோட சதி அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து இது தனியார் ஒரு ஒரு நிறுவனம் வந்து கொடுத்திருக்க அறிக்கைன்னு சொல்றோம். அது விஜயோட கருத்து என்ன? அக்னிவீர் திட்டத்தை பத்தி விஜயோட கருத்து என்ன? ஜிஎஸ்டி பற்றி அவர் கருத்து என்ன? இன்சூரன்ஸ் பாலிசி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க, அதோட அவருடைய கருத்து என்ன? அதுல இப்ப வந்து இண்டெக்சேஷனை எடுத்திருக்காங்க, இப்ப ரோல் பேக் கொடுத்திருக்காங்க, அது கிராண்ட் ஃபாதரிங் கிளாஸ் கொடுத்திருக்காங்க. பட்ஜெட்ல சொத்தை வித்தீங்கன்னா இண்டெக்சேஷன் கிடையாது, நீங்க வந்து முழுமையாக பன்னெண்டரை பர்சன்ட் தான் வரி கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி விஜயோட கருத்து என்ன? இந்த பட்ஜெட்டை பத்தி அவருடைய கருத்து என்ன? இப்ப பங்களாதேஷ்ல நடக்கிற ஆட்சி மாற்றத்தை பத்தி அவருடைய கருத்து கருத்து என்ன? கருத்தை சொல்ல வேண்டும். கருத்தை சொல்லாம என்னை வாழ்த்து தெரிவிச்சேன், உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சேன், சுதந்திர தின வாழ்த்து தெரிவிச்சேன்னா that is not political stand, that is just basic courtesy. அவ்வளவுதான்.
ஹிண்டன்பர்க் விவகாரத்துல ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம்.
இல்ல உங்களுக்கு நான் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பத்தி நான் தெளிவா விளக்குறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா கேட்டீங்கன்னா நான் சொல்றது தயாரா இருப்பேன். எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வேணும் விளக்க.
இல்ல, அந்த அறிக்கையை ஓகே சார். அந்த அறிக்கை வந்து இப்போ நடந்திருக்கா நடக்கலையாங்கிறது நம்ம வந்து அடுத்த ஒரு செகண்ட் அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து உண்மையா பொய்யாங்கிறது செகண்டரி அடுத்த விவாதங்கள், இது விவாதக்குரிய பொருள்.
எது நடந்திருக்கா நடக்கலையா? இல்ல நான் சொல்றேன் என்ன நடந்திருக்கு சொல்றேன். இல்ல
அது இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணும்போது நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட் வந்து அது நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஹையஸ்ட் இந்தியாவில் வந்து ஹையஸ்ட் ஃபாரம் வந்து சுப்ரீம் கோர்ட் தான்.
சரி, நீங்க நான் இதுதான் இதுதான் இது இந்த விளக்கத்தை தான் நான் கொடுக்கறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் வேணும். பொறுமையா நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். இது இதை தான் நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். மூணு தடவை பண்ணிட்டேன், நாலாவது தடவை இப்ப பண்றேன். முதல் முறையாக ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் ஒரு வருஷத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சார்ஜ் வச்சாங்க? பப்ளிக் லிமிடெட் கம்பெனில ஒரு ப்ரொமோட்டர் குரூப் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஷேருக்கு மேல வாங்கக்கூடாது, வச்சுக்க கூடாது என்பதுதான் சட்டம், நம்ம ஊர் சட்டம், செபியோட சட்டம். ஆனா ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த லிமிட்டை தாண்டி அதானி குடும்பம் குடும்பம் வந்து அதாவது ஷேர் வாங்குறாங்க. அது எப்படி வாங்குறாங்க? அவங்க பிசினஸ்ல ஓவர் இன்வாய்ஸ் பண்றாங்க. ஒரு பத்து ரூபா பொருளை அவங்க கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அந்த அஞ்சு ரூபாயை பின்னாடி கிக் பேக்கா வாங்கி அதை வெளிநாட்டுக்கு அவங்க அண்ணா வினோத் அதானி ஒருத்தர் இருக்கார், அவருக்கு அதை அனுப்பி வினோத் அதானி ஒரு ஃபண்டில் அந்த பணத்தை போட்டு அவங்களே அவங்க ஷேர் விலையை வாங்கி ஷேர் விலையை கூட்டாங்க. அது பேர் ரவுண்ட் ட்ரிப்பிங். இதுதான் ஃபர்ஸ்ட் அவங்க ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல கொடுத்த சார்ஜ். இது சீரியஸ் சார்ஜ்.
இதை தான் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு மூலமா விசாரிக்க வேண்டும் என்று சொன்னோம். இதெல்லாம் விசாரிக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட்ல நாங்க ரிப்போர்ட் கொடுக்குறோம்னு சொல்லி செபி செபி போய் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ட்ரிப்பிங்க்கு யூஸ் பண்ண நிறுவனங்கள் ஃபண்டுகளை எல்லாம் யார் அதுக்கு அல்டிமேட் பெனிஃபிஷரி, யார் அதுக்கு முதலாளின்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க ஒரு செவரை வந்து சந்தித்து விட்டோம். We have hit a blank wall. எங்களுக்கு யார் அந்த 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 ஃபண்டுக்கெல்லாம் முதலாளி எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னதுனால சுப்ரீம் கோர்ட் இதுல கேஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு கொலை கேஸ்ல இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் போய் எனக்கு எந்த விதமான துப்பும் கிடைக்கல, எந்த கொலை செய்யறதுக்கு அவங்க யூஸ் பண்ண கத்தி என்னால கண்டுபிடிக்க முடியல, கொலை செஞ்சதுக்கு என்னால யூஸ் பண்ண துப்பாக்கி என்னால கண்டுபிடிக்க முடியலன்னா கோர்ட் என்ன செய்யும்? கேஸ மூடுமா இல்லையா? துப்பு கண்டுபிடிக்கிறது வேலை கோர்ட்டு கிடையாது. அவங்களுக்கு முன்னாடி வைக்கிற எவிடன்ஸை வச்சு தான் கோர்ட் தீர்ப்பு தரும். செபி தான் எவிடன்ஸ் கொண்டு போய் கொடுத்துருக்கணும். செபி போய் என்ன சொல்றாங்க, எங்களால எந்த விதமான எவிடன்ஸும் கண்டுபிடிக்க முடியல, அதனால அதனால சுப்ரீம் கோர்ட் முடிச்சு. ரெண்டாவது வந்திருக்க ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருமதி மாதவி பூரி புச் இன்னைக்கு செபிக்கு தலைவராக இருக்காங்க. அந்த தனிநபராக இருக்கும்பொழுது அவர்களும் அவருடைய கணவரும் இந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சிங்கப்பூர்ல இருக்கும்போது ஒரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ணது தப்பே கிடையாது. அவங்க தனிநபர், அவங்க எப்படி வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுல தப்பே கிடையாது. இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்றாங்கல்ல, அந்த ஃபண்டை நடத்துனது வந்து திருமதி புச்சோடைய கணவருடைய கிளாஸ்மேட் ஐஐடியில இருக்கவர். அவர் யாருனாக்க அதானி குழுமத்துல வேலை செய்யறவர். அதே ஃபண்டை தான் பிற்க பின்னாடி வினோத் அதானி யூஸ் பண்ணி அவங்க கம்பெனியில வந்து இன்வெஸ்ட் பண்றாரு. அப்போ செபி வந்து என்ன அபிடவிட் கொடுக்குறாங்க, இந்த ஃபண்ட் எல்லாம் எங்களுக்கு யாருன்னே தெரியாது, இந்த ஃபண்டை யார் நடத்துறான்னு எங்களுக்கு தெரியாது, இந்த ஃபண்டுக்கு யார் முதலாளின்னு தெரியாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது பொய். ஏன்னா இவங்களுக்கு அந்த ஃபண்டை நடத்துறவரை தெரியும், இந்த ஃபண்டில் இவங்களே முதலீடு பண்ணிருக்காங்க. அவங்க முதலீடு பண்ணது நான் தப்புன்னு சொல்ல, ஆனா அந்த ஃபண்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஃபண்டை யார் நடத்துறாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருக்காங்க பாரு, அது தப்பு. அந்த ஃபண்டோட முதலாளி யாருன்னு தெரியாதுன்னு சொன்னாங்க பாரு, அது தப்பு. ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அபிடவிட் போட்டீங்கன்னா எந்த கோர்ட்லயும் கீழ் கோர்ட்ல அபிடவிட் போட்டாலும் நட எனக்கு தெரிஞ்சது நான் சொல்வதெல்லாம் உண்மை என்ன அபிடவிட் போடுறோம். அதனால செபி போட்ட அபிடவிட் முழுக்க முழுக்க பொய். அந்த பொய்யான அபிடவிட் போட்டதற்கு இவர்கள் பதவி விலக வேண்டும். எப்படி ஒரு செபி, அதாவது ஒரு கண்காணிக்க வேண்டிய பங்கு சந்தையை கண்காணிக்க வேண்டிய அமைப்பு வந்து ஒரு பொய்யான அபிடவிட்டை போட்டிருக்காங்க, அதுதான் சார்ஜ். அதை தான் காங்கிரஸ் கட்சி சொல்லுது. அதனாலதான் திருமதி திருமதி மாதவி பூரி புச் அவர்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு எனக்கு இந்த கம்பெனி யாருன்னு தெரியாதுன்னு செபி போட்ட அபிடவிட் முழுக்க முழுக்க பொய். ஏன்னா இவர்களுக்கு அந்த கம்பெனி யாருன்னு தெரியும், ஏன்னா இவர்கள் அந்த கம்பெனியிலே முதலீடு செய்திருக்கிறார்கள். இவர்கள் முதலீடு செய்தது தவறு இல்லாவிட்டாலும் அவர்கள் யார் அந்த கம்பெனியை நடத்துறாங்கன்னு தெரியும். அதே ஃபண்டு தான் இந்த அதானி குழுமத்துல அவங்க லிமிட்டுக்கு மேல ஷேர் வாங்குறதுக்கு உதவுனது. அந்த ஃபண்டை தான் வினோத் அதானி பயன்படுத்துறாரு. எங்க இருந்து பணம் வினோத் அதானிக்கு போய் எப்படி வினோத் அதானி அந்த ஃபண்டுக்கு பணம் போட்டு எப்படி அந்த பணம் இங்க வந்துச்சுன்னு தான் விசாரிக்க வேண்டும். அதை போய் விசாரிக்கும் பொழுதுதான் முதல்ல வந்து எங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாதுன்னு செபி சொன்னதுனால கேஸை மூடிட்டாங்க. இப்ப என்ன தெரியுதுன்னா இவங்களுக்கு யார் அந்த ஃபண்டுன்னு தெரிஞ்சிருக்கு, இவங்க சரியா விசாரிக்கல, அதனால இவங்க ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லி.
சார், இப்ப இந்த பண்ண அதானி இப்ப பண்ணாதான் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஹர்ஷத் மேத்தா இதே மாதிரி தானே செபியில பண்ணாரு.
இல்ல கிடையாது கிடையாது. ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் வேற, இது வேற. ஹர்ஷத் மேத்தா தானா எந்த கம்பெனியும் நடத்தல, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. Harshad Mehta was merely a stock broker, அவ்வளவுதான். இவர் வந்து அப்படி கிடையாது. இவங்க சொந்த கம்பெனிலேயே லிமிட்டுக்கு மேல ஷேர் வாங்குறாங்க. இது பேர் ரவுண்ட் ட்ரிப்பிங். இவங்க வந்து ஓவர் இன்வாய்ஸ் பண்றாங்க, பணத்தை வெளியே எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க, வெளிநாட்டுக்கு அவங்க பணத்தையே எடுத்து அவங்க ஷேரையே திருப்பி வாங்குறாங்க. ஹர்ஷத் மேத்தாவும் ஸ்டாக் மார்க்கெட்ல நடந்த குளறுபடி. ஆனா அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணாதீங்க. அது கம்ப்ளீட்லி வேற இஷ்யூ, இது கம்ப்ளீட்லி வேற இஷ்யூ.
இப்ப வந்து ராகுல் காந்தி இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, அவரும் பலன் அடைஞ்சிருக்காரு. நாலு கோடி ஷேர் மார்க்கெட்ல அதானி இல்ல நாலு கோடிக்கிட்ட அவர் லாபம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்களே.
எதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு? நானும் தான் பண்ணிருக்கேன், நானும் தான் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். அதனால என்ன, ராகுல் காந்தி வந்து இந்தியாவுடைய நான் கூட தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்ல. இந்தியாவில எல்ஐசில யார் யார் பாலிசி வச்சிருக்காங்க அவங்க எல்லாம் கூட தான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. யார் யார் பிக்சட் டெபாசிட் எல்லாம் பேங்க்ல வச்சிருக்காங்க அவங்க கூட தான் பண்ணிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து ஒண்ணு ஒண்ணு தயவு செய்து ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து யார் வேணாலும் வாங்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. உங்களுடைய சொந்த பணத்தை, வரி கட்டின பணத்தை நீங்க எங்க வேணா முதலீடு செய்யலாம், அது லாபம் வரும், லாபம் போகும். நான் வச்சிருக்கேன் ஸ்டாக் வச்சிருக்கேன், சில ஸ்டாக் நல்லா இருக்கு, சில ஸ்டாக் நல்லா இல்ல, இது வந்து குற்றமே கிடையாது. இன்கம் டாக்ஸ்ல நான் கணக்கு காமிக்கணும், நான் கணக்கு கேட்டு வாங்கின பணத்தை வந்து முதலீடு செய்யணும். அதை தான் ராகுல் காந்தி செய்திருக்காரு. ராகுல் காந்தியோட ஸ்டாக் மார்க்கெட்டோட ஸ்டாக் வந்து கூறி போச்சுனால அது அதுக்கு அது எந்த வகையில குற்றச்சாட்டு சொல்றீங்க? அதை என்ன வகையில குற்றச்சாட்டு சொல்றீங்க? அவர் அவருடைய அவர் ஏதாவது சட்டம் போட்டாரா? அவர் அவர் ஏதாவது ஒரு கம்பெனி ஹெல்ப் பண்றதுக்கு? அதெல்லாம் கிடையவே கிடையாது.
பலனடைஞ்சாரு ரவிசங்கர் பிரசாத் சொல்லியிருக்காரு.
பலன் கண்டிப்பாக பலனடைஞ்சு, நான் கூட பலனடைஞ்சிருக்கேன். ராகுல் காந்தி மட்டும் இல்ல, நான் பலனடைஞ்சிருக்கேன். என்னையும் சேர்த்து சொல்லுங்க ரவிசங்கர் பிரசாத். நானும் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், நானும் பலனடைஞ்சிருக்கேன். என்னோட இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ல இருக்கு, என்னோட எலெக்ஷன் அஃபிடவிட்ல இருக்கு, என்னோட சொத்து மதிப்பு இருக்கு, அதுக்கு நான் டாக்ஸ் கட்டுறேன். கண்டிப்பாக நானும் பலனடைஞ்சிருக்கேன். அதனால ஸ்டாக் மார்க்கெட்ல இந்தியாவில கோடிக்கணக்கான பலன் அடைஞ்சிருக்காங்க, கோடிக்கணக்கான பணம் விட்டுருப்பாங்க. அது ஏதாவது குற்றமா? அது என்ன வகையில குற்றம் நினைக்கிறீங்க? அதை எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? அது ராகுல் காந்தி பலன் அடைஞ்சாருன்னா அவர் டாக்ஸ் கட்டி அவரோட வருமானத்துல அவர் சொத்து வாங்குறாரு. நாளைக்கு புதுக்கோட்டையில ஒரு சொத்து வாங்குறீங்க, விலை ஏறி போச்சு, நீங்க லாபம் பண்றீங்கன்னா அது குற்றமா? அது எப்படி சொல்லலாம் குற்றம்னு?
நீங்க கடந்த முறை கடந்த காங்கிரஸ் நீங்க பேசின பேச்சு கூட்டணி மிகவும் சர்ச்சையாச்சு.
சர்ச்சை இல்ல, வரவேற்பு வந்தது, சர்ச்சையே கிடையாது.
திமுக வந்து ஒரு சில பேர் வரவேற்றாங்க, ஒரு சில பேர் வந்து சர்ச்சைகள் வந்தாங்க.
ஒரு எந்த இடத்துலையும் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்கள், ஒரு நபரை தவிர ஒரு நபரை தவிர யாரிடமிருந்தும் சர்ச்சை வரவே இல்லை. அத்தனை காங்கிரஸ் நண்பர்களிடமிருந்தும் வரவேற்பு, பாராட்டு தான் வந்தது.
அதே கொஸ்டின் வந்து நம்ம வந்து சட்டத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கும்போது எங்களுடைய யார் தெய்வம் தேவையில்லை எங்களுக்கு, அவங்க ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது
அவர் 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 எங்களுடைய கூட்டணி கட்சியை நாங்கள் மதிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு கருத்து உண்டு, எங்களுக்கு ஒரு கருத்து உண்டு. எல்லா கருத்திலும் நாங்கள் அவர்களோடு ஒத்துப்போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்தியாவிலே ஒரு ஜனநாயக ஆட்சி வர வேண்டும், இந்தியாவிலே ஒரு மதச்சார்பற்ற ஆட்சி வர வேண்டும், மாநிலங்களை மதிக்கின்ற ஆட்சி வர வேண்டும் என்ற கொள்கையிலே காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்றம் ஒற்றுமை பெறுகிறது.
இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை பிஜேபி கூட நீங்க ஒத்து போறீங்களா சார்? பிஜேபி வந்து கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்தை நீங்க வந்து கூட்டணி ஆட்சிங்கிற மாதிரி சொல்றீங்க.
பிஜேபியோட நான் பிஜேபியோட பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நிராகரிக்கப்பட வேண்டிய அரசியல் கட்சி. நிரா மக்கள் அவர்களை நிராகரிப்பார்கள், அந்த கட்சியை நிராகரிப்பார்கள். அவர்கள் இந்த கேம்லயே அவங்க வந்து சேர்த்துக்க போறது யாரும். அவங்க என்ன கருத்து சொன்னாலும் அவங்க வெளியே இருந்து வேடிக்கை பார்க்கலாம்.
அண்ணாமலை அண்ணாமலை இப்ப ஃபாரின் ட்ரிப்
சார், அரசியல் வட்டாரத்தில் வந்து துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பொறுப்பு வந்து உதயநிதி ஸ்டாலின் வழங்கப்படுவது வந்து காங்கிரஸ் கட்சி வரவேற்கு, அதிமுக வந்து அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
ஒரு ஒரு முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் உண்டு. யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக்கலாம், யாரை வேண்டுமானாலும் பதவி நீக்கம் செய்யலாம், யாருக்கு வேண்டுமானாலும் பதவி உயர்வு தரலாம். அது முழுக்க முழுக்க நம்ம அரசியல் சாசனத்தில் முதலமைச்சருக்கு கொடுக்கப்படுகிற கொடுக்கப்படுகின்ற உரிமை. அந்த உரிமை தமிழ்நாட்டு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலினுக்கும் உண்டு.
ராஜாஜி
செல்லூர்
தகுதி இல்லைங்கிற
சார் நேற்றுக்கு
செல்லூர் ராஜு ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, நீங்க வரவேற்று வரவேற்பு தெரிவிச்சிருக்கீங்க.
ஆமா, அவர் வந்து இப்ப அவர் வந்து அவர் அடிமட்ட தொண்டனுக்கு புரிந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமட்ட தொண்டனுக்கு புரிந்த கருத்தை இப்பொழுது செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கார். ஏன்னா பிஜேபியோட யார் உறவு வச்சிருந்தாலும் நாசமா போயிடுவாங்க.
ராஜா சார் ராஜாஜியோட ஒப்பிட்டு
அடுத்து ஆளுநரோட தேநீர் விருந்தாக அதிமுக ஆளுநர் தேநீர் விருந்துக்கு அதிமுக போறாங்க.
என்னங்க,
ஆளுநரோட தேநீர் விருந்துக்கு அதிமுக பங்கேற்பதாக சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணி கட்சி புறக்கணிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது எங்களுடைய எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி தெளிவாக எங்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
திமுக திமுக புறக்கணிச்சிருக்கு சார்.
இந்த ஆளுநர் கொடுக்கும் தேநீர் விருந்துக்கு நாங்கள் கலந்து கொள்ள போவதில்லை. ஏனால் இந்த ஆளுநர் அரசியல் சாசனத்தை தாண்டி அத்துமீறலாக செயல்படுகிறார். அதை கண்டித்து நாங்கள் நாங்கள் கண்டிப்போம்.
அதிமுக போறதை எப்படி பாக்குறீங்க?
சார் நேற்றுக்கு நேற்றுக்கு
அவங்க கட்சி அவங்க முடிவு பண்ணலாம். ஏங்க அவங்க எங்க போறாங்கன்றது என்ன எப்படி கேட்கலாம்? அவங்க முடிவு, அவங்க தனி கட்சி, அவங்க முடிவு எடுக்கிறாங்க. எங்க கட்சி முடிவு எடுத்திருக்கு போகலன்னு அதை நான் ஏத்துக்கிறேன், நான் நடந்துக்கலாம், அவ்வளவுதான்.
சார் நேற்றுக்கு பொன்னையன் அதிமுக மூத்த நிர்வாகி பொன்னையன் பேசும்போது ராஜாஜியோட ஒப்பிட்டு எடப்பாடி வந்து பேசுறாரு. ராஜாஜிக்கு ஈக்குவல் இப்ப அவரோட வந்து நினைவாற்றல் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இவருக்கு நினைவாற்றல் குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
சமீப காலமா உங்களை பேச்சுக்கு பெரும்பாலும் சர்ச்சையில தான் முடியுது. இப்ப எல்லா கே- இல்ல, திமுக காரங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இது முன்கூட்டியே பேசுவோம், தேர்தலுக்கு முன்னாடி பேச
கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் எல்லா பேருமே அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன். இப்பதான் கவனிக்கிறாங்க. நான் எப்பவுமே இப்படிதான் பேசிட்டு இருக்கேன். அதை கவனிக்க சொல்லுங்க.
தேர்தலுக்கு முன்னாடி பேசலன்னு சொல்றாங்க.
தேர்தலுக்கு முன்புல காலங்காலமாக நான் மனதில் பட்டதை நியாயம் என்று படுவதை என்றுமே பேசிக் கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுதுதான் கவனிக்கிறார்கள்.